விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையை அமைச்சர் சி.வெ. கணேசன் திடீர் ஆய்வு. தமிழகத்தில் உருமாறிய இரண்டாம் கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் தமிழக அரசு பல்வேறு தளர்வுடன் கூடிய ஊரடங்கை அறிவித்துள்ளது. மேலும் அனைத்து கடைகளும் மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டும் இயங்க கட்டுப்பாடுகளை மே பத்தாம் தேதி முதல் மே இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டு அறத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசியது. ஆக்சிஜன் கையிருப்பில் உள்ளது. அரசு மருத்துவமனையில் நாற்பது கொரோனா நோயாளிகள் உள்ளனர் எனவும் அவர்களுக்கு போதுமான அளவு மருந்து மாத்திரைகள் உள்ளது, மருத்துவர்கள் பற்றாக்குறை உள்ளது, மருத்துவர்கள் தேவை உள்ளதாகவும் அதில் ஐந்து மருத்துவர்களாக தற்போது ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அமைச்சரிடத்தில் தலைமை மருத்துவ அதிகாரி எழில் கோரிக்கை வைத்துள்ளார். இதனை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் நடவடிக்கை எடுக்க மருத்துவர் பற்றாக்குறையை போக்கப் போவதாக உறுதியளித்து செவிலியர், துப்புரவு பணியாளர் பாதுகாப்பான முறையில் முகக்கவசம், கையுறை அணிந்து பணியாற்ற வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்வில் தாசில்தார் சிவக்குமார், தலைமை மருத்துவ அதிகாரி எழில், காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன், ஆய்வாளர் விஜயரங்கன் உள்ளிட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலம் அரசு மருத்துவமனையை இன்று பார்வையிட்டேன். இங்கு கொரோனா பாதிக்கப்பட்ட நாற்பத்தெட்டு நபர்கள் இங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அளவிற்கு ஆக்சிஜன் இங்கே மருத்துவமனை இருக்கிறது. மருத்துவர்களை கேட்டபொழுது அவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள், எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கொரோனா இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் அவர்களை தங்க வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்ற உறுதியையும் மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே விருத்தாசலம் அரசு மருத்துவ மருத்துவமனையை பொறுத்தவரையில் இன்னும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அவையெல்லாம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.